தமிழகத்தில் குழந்தைகள் அச்சமின்றி சுதந்திரமாக நடமாடவே முடியாதா என anbumani ramadoss வினவியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணியை அடுத்த விஜிகேபுரம் கிராமத்தை சேர்ந்த சிறுமி இயற்கையின் அழைப்புக்காக இரவில் வீட்டை விட்டு வெளியே வந்தபோது அச்சிறுமியை ஒரு மனித மிருகம் முட்புதருக்குள் தூக்கி சென்று பாலியல் வன்கொடுமை செய்ய முயன்றதாக வெளியாகியுள்ள செய்திகள் அதிர்ச்சியும் கவலையும் அளிப்பதாக கூறியுள்ளார். 2 வாரங்களுக்கு முன் திருவள்ளூரை அடுத்த ஆரம்பாக்கம் கிராமத்தில் 8 வயது சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதால் ஏற்பட்ட அதிர்ச்சியும் பதட்டமும் குறைவதற்கு முன்பாகவே இப்படி ஒரு கொடூரம் நடந்திருப்பதை பார்க்கும்போது தமிழ்நாட்டில் பெண்களும் குழந்தைகளும் அச்சமின்றி சுதந்திரமாக நடமாடவே முடியாதா என்ற ஐயம்தான் எழுகிறது. வெளி மாநிலத்தை சேர்ந்தவர்களால் பாலியல் குற்றங்கள் உட்பட பல்வேறு குற்றங்கள் அதிகரித்து வரும் நிலையில் அவர்கள் மீதான கண்காணிப்பை தீவிரப்படுத்தியிருந்தால் சிறுமி மீதான பாலியல் தாக்குதல் முயற்சியை தடுத்திருக்க முடியும். ஆனால் அதை தமிழக காவல்துறை செய்யவில்லை. தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வீண் விளம்பரங்கள், வெற்று நாடகங்களை நடத்துவதை விடுத்து குழந்தைகளும் பெண்களும் அச்சமின்றி சுதந்திரமாக நடமாடும் அளவுக்கு சட்டம் ஒழுங்கை மேம்படுத்த வேண்டும் என்று அன்புமணி வலியுறுத்தியுள்ளார்.